அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தை பிரதோஷ வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். நாளைய தினம் தை மாதத்தில் தேய்பிறை திதியில் சோமவார தினமான திங்கட்கிழமையோடு சேர்ந்து பிரதோஷம் வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் மாத சிவராத்திரியும் இருக்கிறது. இப்படி ஒரு அற்புதமான நாள் எந்த வருடமும் நமக்கு திரும்பவும் கிடைக்காது கிடைக்கும் என்று சொல்லவே முடியாது. அப்போது இந்த பிரதோஷம் அதி அற்புதம் வாய்ந்த அபூர்வ பிரதோஷம்தானே. நம்முடைய கஷ்டமெல்லாம் கரைந்து போக சிவபெருமானை நாளைய தினம் எப்படியெல்லாம் வழிபாடு செய்யலாம் என்றுதான் இன்று நாம் பார்க்க போகிறோம். பிரதோஷ நாளில் ஓம் நம சிவாய மந்திரத்தை சொன்னாலே உங்களுடைய கஷ்ட காலம் முடிவுக்கு வந்துவிட்டது என்றுதான் அர்த்தம். ஆக நாளைய தினம் கண் விழித்ததும் ஓம் நம சிவாய மந்திரத்தை கண்களை மூடி சொல்லுங்கள். பிரதோஷ நாளில் ஈசனை வழிபட்ட புண்ணியம் உங்கள் குடும்பத்தையே சேரும். பிறகு பிரதோ பிறகு பிரதோஷ நேரத்தில் மாலை நேரத்தில் சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அபிஷேக ஆராதனைகளை பார்த்து உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து வில்வ இலைகளை வாங்கி அர்ச்சனை செய்து கொள்ளலாம். முதலில் நந்திதேவர் வழிபாடு, அடுத்தபடியாக சிவன் வழிபாடு. இதுதான் காலம் காலமாக நாம் பின்பற்றி வரும் பிரதோஷ வழிபாடு. இது பொதுப்படையானது. எல்லோருமே நாளைய தினம் மறக்காமல் இதை செய்துவிடுங்கள். உங்களுக்கு இதை நினைவு கூறியதில் எங்களுக்கு பாக்கியம் வந்து சேரட்டும். அடுத்தபடியாக நாளைய தினம் வீட்டு பக்கத்தில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு சங்கு வாங்கி தானம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைய தினம் சங்கு தானம் செய்தால் கடன் சுமை படிப்படியாக குறையும். அடுத்தபடியாக சிவலிங்கத்திற்கு உங்கள் கையாலேயே சங்கில் அபிஷேகம் செய்தால் மிகவும் நல்லது. உங்கள் வீட்டில் சின்னதாக சிவலிங்கம் இருக்கிறது என்றால் அதற்கு ஒரு சங்கில் தண்ணீரை எடுத்து அந்த லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யுங்கள். குடும்பத்தில் சந்தோஷம் பல மடங்கு உயரும். மூன்றாவதாக செய்ய வேண்டிய விஷயம் தானம், அன்னதானம். பசியோடு இருக்கும் நாலு பேருக்கு உங்கள் கைகளால் நாளைய தினம் அன்னதானம் செய்யுங்கள். இந்த மூன்றில் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்தாலே உங்களுடைய கஷ்டங்களில் பாதி தீர்ந்துவிடும். மீதம் இருக்கும் கஷ்டத்தையும் போக்குவதற்கு அந்த ஈசன் நிச்சயமாக நல்ல வழியை காண்பித்து கொடுப்பான். அடுத்தபடியாக பிரதோஷ நாளன்று இரவு தூங்கச் செல்வதற்கு முன்பு உங்களுடைய கையில் மூன்று மிளகு எடுத்துக்கொள்ளுங்கள். மிளகு தாந்திரீக பரிகாரத்திற்கு, கடன் தீர்ப்பதற்கு சிறந்த பொருளாக நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. நாளை இரவு கிழக்கு பார்த்தவாறு நின்று கொள்ளுங்கள். மூன்று மிளகை கையில் வைத்துக்கொண்டு சிவாய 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 நம ஓம் இந்த மந்திரத்தை சொல்லி உங்கள் தலையை மூன்று முறை சுற்றி அந்த மிளகை எரிகிற நெருப்பில் போட்டுவிடுங்கள். சின்ன அகல் விளக்கு ஒரு கற்பூரத்தை கொளுத்தி அதில் இந்த மிளகை போட்டால் கூட போதும். அந்த மிளகு நெருப்பில் வெடித்து சிதறுவது போல உங்கள் கடன் சுமையும் வெடித்து சிதறிவிடும். அந்த கற்பூரம் எரிந்து முடியும் வரை சிவாய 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 நம ஓம் இந்த மந்திரத்தை மனதிற்குள் சொல்லிக் கொண்டே இருங்கள். கடன் சுமை குறைய வேண்டும் என்று ஈசனை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். கற்பூரம் எரிந்து அந்த சாம்பலை எடுத்து வீட்டிற்கு வெளியே கொட்டிவிட்டு கை கால் முகம் கழுவி கொண்டு தூங்கச் செல்லுங்கள். நிம்மதியான தூக்கமும் வரும். கஷ்டங்களை சமாளித்துக் கொள்ளலாம் என்ற மன தைரியமும் உங்களுக்கு வந்துவிடும். நம்பிக்கை உள்ளவர்களுக்கு இந்த பரிகாரம் நன்மையை செய்யும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.